அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி வேலுமணி மோதல் இடையில் Vijay. அதிமுகவின் சட்டமன்ற கொறடாவும் அதிமுகவின் தலைமை நிலைய செயலாளரும் கோவை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளருமான திரு SP Velumani அவர்களின் மகன் திருமண விழா சமீபத்தில் நிறைவு பெற்றது. விஜய் விகாஸ் அவர்களின் திருமண விழாவிற்கு பல்வேறு தலைவர்கள், பிரபலங்கள், அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள், நடிகர்கள் என கலந்து கொண்டார்கள். அதே சமயத்தில் அக்கட்சியைச் சார்ந்த எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ளவே இல்லை. இது மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்கள் அனைவருமே கலந்து கொண்டார்கள். இது ஒருபுறம் இருக்க, வரும் 10ஆம் தேதி கோயம்புத்தூரில் விஜய் விகாஸுக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாக சொல்லப்படுகிறது. கொடிசியா வளாகத்தில் பிரம்மாண்டமாக தயாராகி வருகிறது. இந்த பிரம்மாண்ட வரவேற்பு நிகழ்ச்சிக்கு தமிழகத்தில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொள்வதாக இருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான Vijay அவர்களும் கலந்து கொள்வார் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் தற்பொழுது பேசுபொருளாக மாறியுள்ளது. ஏனெனில் அதிமுகவோடு கூட்டணி இல்லை என Vijay கராராக கூறிவிட்டார். தங்கள் தலைமையில்தான் ஒரு கூட்டணி என்றும் கூறிவிட்டார். தமிழக வெற்றிக் கழகத்தை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விடலாம் என அதிமுக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது. 60 சீட்டுகளை தருவதாகவும் துணை முதலமைச்சர் பதவியை தருவதாகவும் கூறியிருந்தது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகமோ 117 சீட்டுகளையும் 2.5 ஆண்டுகள் முதலமைச்சர் பதவியையும் கோரியது. இதனை எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ளவில்லை. எனவே கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்ப கட்டத்திலேயே நிறைவு பெற்றது. Vijay கூட்டணிக்கு வரவில்லை என்றவுடன் எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சி பக்கம் சாய்ந்து விட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்று கூறிய Vijay அவர்கள் அதே கொடிசியா வளாகத்தில் நடைபெற உள்ள வேலுமணி மகனின் வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளார். இது மிகப்பெரிய அதிமுகவில் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. வேலுமணி தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கமாக இருக்கிறார், மத்திய அமைச்சர்களோடு நெருக்கமாக இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசமாக இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு நிலவி வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரை நேரில் அழைத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் இவரது மகன் வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் Vijay அவர்களோடு SP Velumani ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்து வருகிறது. வேலுமணி அவர்கள் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. மேலும் வேலுமணி அவர்கள் மத்திய அமைச்சர்களை சமீபத்தில் சந்தித்து பேசினார். சிவராத்திரி அன்று ஜக்கி வாசுதேவனுடைய ஈஷா யோகா மையத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா போன்றவர்களை சந்தித்து SP Velumani பேச்சுவார்த்தை நடத்தினார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.